இந்த ஜூலை மாதம் பல பெரிய நடிகர்களோட முக்கிய அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வந்திருக்கிறது. ஏன்னா அடுத்தடுத்த மாதங்களில் அவர்கள் நடித்திருக்கும் படங்கள் வெளியாக இருக்குது. அவங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். லோகேஷ் இயக்கத்தில் ரஜினி நடித்துள்ள கூலி திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. லோகேஷும் ரஜினியும் இந்த படத்தில் இணைந்திருப்பதால் ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் அமீர்கான், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா போன்ற நடிகர்கள் நடிக்க வைத்து பல மொழிகளையும் வெளியிட்டு கல்லா கட்ட திட்டமிட்டிருக்கிறது இந்த படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த படத்தில் இடம்பெற்ற சிக்குடு, மோனிகா ஆகிய இரண்டு பாடல்கள் வெளியாகி வரவேற்பை பெற்றது. இதில் மோனிகா பாடலுக்கு பல பெண்களும் நடனமாடி ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அடுத்த பவர் ஹவுஸ் பாடல் வருகிற 22ஆம் தேதி வெளியாக உள்ளது. அதே போல ஆகஸ்ட் 2ஆம் தேதி ட்ரெய்லரையும் வெளியிடுகிறார்கள். ஒரு பக்கம் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா, த்ரிஷா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் திரைப்படம் தான் கருப்பு. இந்த படத்தில் வழக்கறிஞர் கருப்பசாமி என இரண்டு வேடங்களில் சூர்யா நடித்திருக்கிறார். இந்த படத்தை தீபாவளிக்கு வெளியிட திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் வருகிற 23ஆம் தேதி சூர்யாவின் பிறந்தநாள் என்பதால் அன்று கருப்பு படத்தின் டீசர் வெளியாக உள்ளது. அதேபோல் தனுஷ் இயக்கி நடித்துள்ள திரைப்படம் தான் இட்லி கடை. இந்த படத்தில் அருண் விஜய், நித்யா மேனன், ராஜ்கிரண் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு ஜி பிரகாஷ் இசையமைத்திருக்கிறார். வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி இந்த படம் வெளியாக உள்ள நிலையில் வருகிற 28ஆம் தேதி இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக உள்ளது. இது மாதிரி சினிமா அப்டேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.